நன்றி உணர்வு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. படைத்த இறைவனுக்கு நாம் எப்போதும் அதிகம் நன்றி செலுத்த வேண்டும். ஏனைய உயிரினங்களுக்கு நமக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால், ஏனைய உயிரினங்கள் நன்றி மறந்துடும். ஆனால் மனுஷன் வந்து நன்றி உணர்வோடு இருப்பான். ஆனால் நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்வான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், இன்னல் இன்சானில் ரப்பி லக்கனூத், மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான், அதற்கு அவனே சாட்சியாகவும் இருக்கின்றான் என்று சொல்லி காண்பிக்கின்றான். ஏனைய உயிரினங்கள் எப்படி நன்றி மறக்கும்? நீங்கள் வளர்க்கிற வெளியே தான் அது உங்களுக்கு விசுவாசமாக இருக்கும். நீங்கள் வித்துட்டீங்கன்னு சொன்னால், வேறு ஒருவன் எடுத்துகிட்டு போய் வளர்ப்பான்னு சொன்னால், அது நாயாக இருக்கட்டும், ஆடு மாடு எதாக இருந்தாலும், யார் கரண்ட்லி முதலாளியாக இருக்கானோ அவனுக்கு மட்டும் தான் அது விசுவாசமாக இருக்கும். மனுஷன் அப்படி இல்லை. ஏன்னா மனுஷன் வந்து நன்றி உணர்வோட கடைசி வரையில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை மனுஷன் மட்டும் தான் கொடுத்துருக்கான். அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான், லைன் ஷக்கர்த்தும் அசிதன்னக்கும், எனக்கு நன்றி செலுத்தீர்கள் என்று சொன்னால் என்னுடைய அருள் வளங்களை அதிகப்படுத்துவன். வலைன் கஃபர்த்தும், நன்றி கெட்டத்தனமாக நடப்பீர்கள் என்று சொன்னால் இன்ன அதாபில ஷதீத், என்னுடைய தண்டனை கடினமானது.